அதாவது மத்திய அரசு ஒரே நாடு ஒரே தேர்தல், ஒரே நாடு ஒரே ரேஷன் கார்டு, ஒரே நாடு ஒரே வரி GST வரி, அதே போன்று தற்பொழுது ஒரே நாடு ஒரே மாணவர் அடையாள அட்டை எண் என்ற வகையிலே ஒரு புதிய திட்டத்தை ஏற்கனவே கொண்டு வந்திருக்கிறார்கள் 2 ஆண்டுகளுக்கு முன்பாக. தற்போது தேசிய கல்விக் கொள்கை NEP 2020 தேசிய கல்விக் கொள்கை 2020ஆம் ஆண்டு கொண்டு வந்ததன் அடிப்படையில் இந்த அபார் அடையாள அட்டை என்பது மிக மிக முக்கியமாக இருக்கிறது. அபார் என்றால் automated permanent academic account registry, automated permanent academic account registry என்ற வகையிலே இருக்கிறது. இது அந்த அப்பார் அட்டை என்பது மாணவர்களுடைய அனைத்து தகவல்களும் ஒரே இடத்தில் தெரிந்து கொள்வதற்காக மிக முக்கியமாக இந்த அபார் அட்டையை பயன்படுத்த வேண்டி இருக்கிறது. என்றால் தற்போது இந்த அபார் அட்டை இல்லாமலேயே இருந்து வந்தார்கள். ஏற்கனவே கடந்த 2 ஆண்டுகளாக இது இருந்தாலும் நிறைய இடங்களில் இது தெரியாமல் இருந்து வந்தது. இது அதாவது automated permanent academic account registry APAAR என்பது தானியங்கு நிரந்தர கல்வி கணக்கு பதிவு என்ற பெயரிலான இந்த ஒரே அடையாள எண் மாணவர்களின் கல்வி பயணங்களை, அதாவது அந்த ஒரு மாணவர் என்னென்ன படிப்பு படித்திருக்கிறார், என்னென்ன அவங்க எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டி சர்டிபிகேட்ஸ் என்னென்ன வைத்திருக்கார், அனைத்தையுமே ஒரே இடத்திலேயே அப்லோட் செய்து வைத்திருக்க முடியும். டிஜி லாக்கர் மூலமாக அதை சேமித்து வைக்க முடியும் வாய்ப்பு இருக்கிறது. எனவே அவருடைய கல்வி பயணங்கள், ஒட்டுமொத்த கல்வி பயணத்தை கண்காணிக்கும் வாழ்நாள் அடையாளமாக இருக்கும் என்று கூறப்படுகிறது. ஆதார் போலவே இதற்கும் 12 இலக்க எண்கள் கொண்டு மாணவர்களுக்கான அடையாள சான்றாக அபார் இருக்கும் எனவும், எந்த வகையிலும் இது ஆதாருக்கு மாற்று இல்லை, ஆதார் வேறு அபார் வேறு. ஆனால் இந்த அபார் எப்படி இந்த அபார் இருக்கிறது தமிழகத்திலே பெருமளவுக்கு இந்த அபார் என்றால் என்ன பெரிதாக தெரிய மாணவர்களுக்கே தெரிய பெற்றோர்களுக்கே தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. ஆனால் இந்த அபார் என்பது இனி மிக மிக முக்கியமாக மாறப்போகிறது. ஏனென்றால் இந்த அபாரில் பொதுவாக ஆரம்ப கல்வியிலிருந்து உயர்கல்வி வரை, ப்ரீ கேஜியிலிருந்து PhD வரை என்று சொல்வார்கள். அதுபோல ப்ரீ கேஜியில் ஆரம்ப கல்வியிலிருந்து உயர்கல்வி முடியும் வரை மாணவர்கள் தங்களுடைய ஒவ்வொரு வகுப்பிலும் பெறும் மதிப்பெண்கள், தேர்வு முடிவுகள் தொடர்பான விவரங்கள், விளையாட்டுப் போட்டிகளை புரிந்த சாதனைகள் என அனைத்து விவரங்களும் இந்த அபாரிலே பதிவாகிவிடும். இந்த தனி அடையாள எண்ணில் மாணவர்களின் உயரம், எடை மற்றும் இரத்த வகை உள்ளிட்ட மருத்துவ தகவல்களும் இடம்பெற்றிருக்கும் என்பதும் நமக்கு தெரிய வந்திருக்கிறது. அது மட்டுமல்ல, பெற்றோர்களின் ஒப்புதல் உடனே இந்த அபார் கார்டுகள் கொடுக்கப்பட்டு வந்தன. ஆனால் இப்போது எப்படி முக்கியத்துவம் பெறுகிறது என்றால், நீட் எக்ஸாம், அதாவது வருகின்ற 2025ஆம் ஆண்டு இந்த நீட் தேர்வு எழுதும் அனைத்து மாணவர்களும் இந்த அபார் எண்ணையும் சேர்த்து பதிவு செய்ய வேண்டும். ஆதார் எண்ணை கொடுப்பார்கள். ஆதார் எண், அபார் எண் இரண்டும் ஒருங்கிணைந்து ஒரே பெயர், ஒரே இனிஷியல் இருக்க வேண்டும், ஒரே எண் ஆகியவை இருந்தால் மட்டுமே அவர்கள் நீட் தேர்வு எழுத முடியும் என்ற ஒரு புதிய அறிமுகத்தை NTA தேசிய தேர்வுகள் முகமை, அந்த நீட் தேர்வை நடத்துகின்ற தேசிய தேர்வுகள் முகமை அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருக்கிறது. எனவே இந்த அபார் எண் நீங்கள் ஒருங்கிணைக்க வேண்டும், இல்லை என்றால் நீங்கள் தேர்வு எழுத முடியாது என்பதுதான் மிக முக்கியமானது. நீட் தேர்வு எழுதும் அனைத்து மாணவ மாணவிகளுக்கும் இது தெரிய வேண்டியது மிக மிக அவசரமான முக்கிய அறிவிப்பு. அதனால்தான் இந்த செய்தியை கொடுக்கிறோம். ஏனென்றால் எதற்காக இந்த அபாரை கட்டாயமாக்கியுள்ளார்கள் என்றால், கடந்த ஆண்டு நீட் எக்ஸாம் எழுதும் பொழுது நிறைய பேர் ஆள்மாறாட்டம் செய்து மோசடிகள் நடைபெற்றதாக பல்வேறு தகவல் வந்தன. குறிப்பாக வட மாநிலங்களில் பல இடங்களிலே இந்த மோசடிகள், ஆள்மாறாட்ட மோசடி நடைபெற்றது. எனவே அவற்றை தடுக்க வேண்டும் என்றால் இந்த அபார் எண்ணும் ஆதார் எண்ணும் ஒருங்கிணைந்து அந்த அப்ளிகேஷன் ஃபார்மில் விண்ணப்ப படிவத்தில் இருக்கும் பொழுது நிச்சயமாக ஆள்மாறாட்டம் தடுக்கப்படும் என்று மத்திய கல்வித்துறையும் நம்புகிறது. அதன் அடிப்படையில் தேசிய தேர்வுகள் முகமைக்கு உத்தரவிடப்பட்டு தற்போது தேசிய தேர்வுகள் முகமை அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருக்கிறார்கள். எனவே அபார் எண் மிக மிக முக்கியமாகிறது. அதனால்தான் இதை மிக முக்கிய செய்தியை தெரிவிக்கிறோம். அபார் எண்ணில் இதுவரை பதிவு செய்யாத மாணவர்கள் அந்தந்த பள்ளி தலைமை ஆசிரியர்களிடம் அணுகினால் நிச்சயமாக அவர்கள் அதற்கு எப்படி பதிவு செய்ய வேண்டும் என்பது குறித்த ஒரு சிறந்த வழிகாட்டலை கொடுப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. என்றால் தமிழகத்தில் பெரும்பாலான பள்ளிகளில் இந்த அப்பார் குறித்த விழிப்புணர்வு இல்லை என்பதுதான் தற்போது பொதுவாக தெரிய வந்திருக்கிறது. மாணவர்களுக்கு மட்டுமல்ல, பெற்றோர்களுக்கு மட்டுமல்ல, ஆசிரியர்கள் பலருக்கே இது குறித்த முழுமையான தெளிவு இல்லை. இந்த சூழ்நிலையில் இன்னும் 4-5 மாதங்களிலே நீட் எக்ஸாம் வர இருக்கிறது. அதற்குள் தற்போது அனைவரும் அப்பாரின் கட்டாயம் என்று தெரிவித்திருப்பதால் உடனடியாக இது என்னவென்று தெரிந்து கொள்ளும் முயற்சியிலே அனைவரும் ஈடுபட வேண்டியது மிக மிக அவசியம் என்பது காலத்தின் கட்டாயமாக மாறியிருக்கிறது. ஆனால் இதற்கு நிச்சயமாக எதிர்ப்புகள் கிளம்பலாம். தற்போதைக்கு தேசிய தேர்வுகள் முகமை கட்டாயம் என்ற வகையில் அறிவித்திருக்கிறார். கட்டாயம் என்பதை ஒருங்கிணைப்பில் அவசியம் என தெரிவித்திருக்கிறார்கள். எனவே நிச்சயமாக கட்டாயம் என்பது போல்தான் எடுத்துக்கொள்ள வேண்டி இருக்கிறது. எனவே தற்போது இந்த அப்பார் எண் குறித்து அனைவரும் அறிய வேண்டியது மிக மிக அவசியம் என்பதை விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்கு தான் இந்த செய்தியை கொடுத்திருக்கிறோம். ஆபிரகாம்,
தகவலுக்கு நன்றி சண்முக சுந்தரம்.